அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் கும்பராசியிலிருந்து வக்ரம் பெற்றவர் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறார். இப்படிப்பட்ட இந்த புதன் பகவானுடைய இந்த மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, இந்த புதனுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகும் திடீர் திருப்பங்கள் என்ன, குறிப்பா இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் கடகத்தில் கடகத்தில் செவ்வாயும் கன்னிராசியில் கேதுவும் மீனத்தில் ராகு சூரியன் சுக்கிரன் புதன் சனி ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அந்த வகையில் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என கூறப்படுகிறது. காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், பீடத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்று இல்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அப்படி வேண்டிக் கொள்ளும் போது நீங்கள் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருக்கக்கூடியவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் எனவும் நாம் ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் பகவானுடைய இந்த மீன ராசி நீச்ச சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றில் சனி பலமாக அதுவும் ஆட்சியில் இருப்பதால் உங்களுடைய முன்னேற்றம் அதிகரிக்குங்க. சுக்கிரன் புதன் இருவரும் கூட உங்களுக்கு சாதகமாகவே அமைந்திருக்கிறார்கள். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. புதிய பதவிகளையும் பொறுப்புகளையும் இந்த தருணங்கள்ல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பது புதன் பகவானுடைய நீச சஞ்சாரம் எதிர்பார்க்க இதை தெளிவுபடுத்துதுங்க. ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. அதே போல் உங்களுக்கு போட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த போட்டிகள்ல தொழில் இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. மூன்றாம் இடத்தில் புதன் இருப்பதால் கல்வி சம்பந்தமான முயற்சிகள்ல முன்னேற்றமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக என்ன செய்வது, என்ன படிப்பெடுத்து படிப்பது அல்லது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயிலாமா என்ற பல கருத்து வேறுபாடுகளால் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. வெளிநாடுகளுக்கு வேலை வாய்ப்புகளுக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குதுங்க. தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு சூரியன் இணைந்திருப்பதையும் ராசிநாதன் ஆறில் மறைந்திருப்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டுங்க. அவசரப்பட்டு நீங்களே வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. திடீர் முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் ஆலோசித்து செயல்படுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குடும்ப உறவுகளை சுமூகமாக பேணுங்க. இல்லையேல் கணவன் மனைவி உறவுகள் பாதிப்படையுங்க. மன கஷ்டத்தை தருங்க. உறவினர்கள் உங்களுடைய இடத்தில் நல்லிணக்கத்தை பேணுவாங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான சுக்கிரன், சனி மற்றும் புதன் ஆகியோர் அவ்வளவு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. இக்காலகட்டங்கள்ல பண நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரையில் திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்வது நன்மை தருங்க. குரு பகவான் அனுகூலமாக இல்லாததால திருமண முயற்சிகள்ல குழப்பங்கள், இழுபறி நிலை நீடிக்கும். இருந்தாலும் இந்த புதன் பெயர்ச்சி முடிவதற்குள் நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் ராகு சேர்ந்திருப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ரூணரோக சத்திரஸ்தானத்தில் ராசிநாதனாகிய குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்க இருக்கு. நெருங்கிய உறவினர்களிடையே ஏற்பட்டு வந்த பகையுணர்ச்சியும் வாக்குவாதமும் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கிறார். அதே தருணத்தில் சுக்கிரனும் அனுகூலமாக வலம் வருகிறாருங்க. அலுவலகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் ஆகிய நன்மைகளை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. அர்த்த அஷ்டகத்தில் சூரியனும் ராகுவும் அமர்ந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. ஊழியர்களுக்கு சற்று சிரமமான ஒரு காலகட்டம் என்பதை சூரியன் மற்றும் ராகுவினுடைய நிலையை எடுத்துக்காட்டுது. ஜீவனஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பது பொறுப்புடன் அதிகமாக இருக்கும் என்பதை, அலுவலக கடமைகள் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களும் அலைச்சலும் அதிகமாக இருப்பதும் என்பதையும் எடுத்துக்காட்டுதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் சற்று கடினமாக இருக்கக்கூடும் என்பது அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரி சூரியன் மற்றும் ராகுவினுடைய நிலையும் ரூ நட்சத்திர ஸ்தானத்தில் குரு பகவானுடைய நிலையும் எடுத்துக்காட்டுது. தொழில் ஸ்தானத்தில் கேது இருப்பதும் எடுத்துக்காட்டுதுங்க. நியாயமற்ற போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் எதிர்பார்த்த விலை கிடைப்பது சற்று கடினம் தாங்க. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல முக்கிய கிரகங்களான ராகு, சூரியன் மற்றும் குரு ஆகியோர் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால தொழில் மற்றும் வியாபார ரீதியாக வெளிநாடு சென்று வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி கிரகமான புதன் சுக்கிரனுடன் சேர்ந்து சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருப்பது உறுதிங்க. பாடங்கள்ல மனம் உற்சாகத்தோடு ஈடுபடுங்க. மருத்துவம், ஆராய்ச்சி, வானியல் ஆகிய துறைகளில் உள்ள தனுசு ராசியினருக்கு அரசாங்க ஆதரவும் உதவியும் கிடைக்க இருக்கு. அதே போல பெண்மணிகளுக்கு அர்த்தாஷ்டக ராசிக்கு தோஷம் ஏற்பட்டதால் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்தினால் போதுமானதாக அமைகிறது. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல மாலையில் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் மண் அழக்க மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வாங்க, எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.